அவர் என்ன கேட்கிறார் ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்கிறாரு ஃபர்ஸ்ட் ஒரு ஹதீஸை அவர் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார் அப்புறம் தான் கேள்வி கேட்கிறார் என்ன ஹதீஸ் சொன்னா நபி சொல்லா அலை செல்லம் அவங்க தூங்க செல்லும் பொழுது படுக்கைக்கு செல்லும் பொழுது ஓதுறதுக்கு ஒரு துவாவை கற்று கொடுக்கிறாங்க ஒரு சகாபிக்கு அவர் அந்த துவாவை மனப்பாடம் பண்ணிக்கிறார் மனப்பாடம் பண்ணிட்டு திருப்பி ஒப்புவிக்கிறார் அந்த துவா ரசூட்லா சொல்லி கொடுத்த துவாவை மனப்பாலம் பண்ணிட்டு நான் ஒழுங்கா மனப்பாலம் பண்ணிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா திருப்பி அத வந்து ஒப்பு வச்சு காட்டுறாரு ரசூல்லா சொல்லி கொடுத்த துவா கூட ஒரு வாசகம் வருது என்ன வருதுன்னு சொன்னா படுக்க செல்லும் போது ஓதுற துவா அந்த முழு துவா வேணும்னா துவாக்கள் தொகுப்புங்கிற புத்தகத்துல பாத்துக்கலாம் அந்த துவாவுல ஒரு வாசனை வருது ஆமன் வி பி கித்தாபி கல்லதி அன்சல்த ஒ நபி கல்லதி அரசல்த இது ரசூல்லா சொல்லி கொடுக்கறாங்க ரசுல்லா சொல்லி கொடுக்கறாங்க ஆமன்து நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் வி கிதாபிக்கல் லதி அன்சல்்தா நீ இறக்கின வேதத்தை குரானை நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் வ நபிக்கல் லதி அர்சல்்தா நீ வந்து அனுப்பின நபியை நான் என்ன செய்றேன் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த துஆவை சொல்லி கொடுக்கறாங்க சொல்லி கொடுத்த உடனே இந்த மனபடம் பண்ணார்ல இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா ரசுல்லா சொல்லி கொடுத்தது ஒரு சின்ன மாற்றம் பண்ணி சொல்றாரு ரசூல்லா சொல்லி கொடுத்த துவா மனப்பானம் பண்ணி திருப்பி சொல்லும் பொழுது இந்த நான் சொன்ன இந்த வாசகத்தில் சின்ன சேஞ்ச் பண்றாரு என்ன சேஞ்சு உன் அபிஇக்கல்லதி அரசல் தன் ரசுல்லா சொல்லி கொடுக்கறாங்க இவர் ரசூலிக்கல்லதி அரசல் தன் மாத்திரார ரெண்டு ஒண்ணு தான் நபி இருந்தாலும் ஒண்ணுதான் ரசூல் இருந்தாலும் ஒண்ணுதான் நம்ம ரசூல் செல்லா ஆலை செல்லம் கூட சொல்லுவோம் நபி செல்லா ஆலை செல்லம் அவர்கள் அப்படின்னு கூட சொல்லுவோம் நபியா அவங்க நபின்னு சொல்லுவோம் ரசூல்னு சொல்லுவோம் ரெண்டும் ஒரே அர்த்தத்தில் உள்ளது ரசூல்லா சொல்லி கொடுத்த வாசனை என்ன நபிகே இவர் ஒப்புவிக்கும் போது சொன்ன வாசனை என்ன ரசூலிக்க உடனே ரசூல் செல் என்ன செய்கிறாங்கன்னா அல்லா இல்லை அப்படி இல்லை எப்படி இல்லை வ ரசூலி கல்லது அரசல்தன்னு சொல்கிறிய அது இல்லை வ நபிகி கல்லது அரசல்த நீ எப்படி சொல்லணும் நான் சொன்னபடில்லாம் சொல்லணும்ன்றாரு

அது ஒரு சின்ன ஒரு சேஞ்ச ஒத்துக்கல போது நீங்க என்ன செய்யறீங்க நோட்டீஸ் அடிச்சாலும் போஸ்டர் அடிச்சாலும் பிஸ்மில்லாண்டு போடாம அல்லாஹ்வின் திருப்பெயரால் தானே போடுறீங்க அது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு நம்ம விளங்கிக் கொள்ளணும் நோட்டீஸுகளுக்கோ போஸ்டர்களுக்கோ அதுல வந்து பிஸ்மில்லா என்று சொல்லி எழுத வேண்டும் என்பது முதல்ல சட்டம் கிடையாது இந்த மாதிரி கடிதங்களுக்கு எழுதுவதற்கு தான் ஹதீசில் ஆதாரம் இருக்கிறது ரசூல் சல்லா அலை செல்லம் அவர்கள் எழுதின எந்த விஷயத்தை எழுதினாலும் அதுல பிசுமில்லா எழுதுவாங்க என்பதற்கு கூட நமக்கு ஆதாரம் கிடைக்கல எது கிடைக்குது தபால் எழுதும் பொழுது ஹெர்குலிஸ் மன்னருக்கு எழுதினாங்க கைசருக்கு எழுதினாங்க கிஸ்ராவுக்கு எழுதினாங்க சுலைமான் நபி அவங்க காலத்தில் இருந்த ஒரு ராணிக்கு எழுதினாங்க அதுல எல்லாம் என்ன எழுதப்பட்டுச்சு இன்னஹூமின் சுலைமான ரஹமான ரஹீம் சுலைமான் எழுதி கொள்வது என்ற அந்த கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று இருந்தது அப்படின்னு அல்லா சொல்லி காட்டுறான் நபிகள் நாயகம் சல்லா அலை செல்லம் அவர்கள் கூட மன்னர்களை இஸ்லாத்து கூப்பிட்டு எழுதுவாங்கல்ல கடிதம் ராஜாக்களை எல்லாம் அதுல எழுதுனாங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் மின் முகமதின் இப்படி அப்துல்லாஹி இலா ஹிர்கலா ரூம் அப்படின்னு அப்படிதான் அந்த கடிதம் எழுதுறாங்க அப்ப கடிதத்தில் பிஸ்மில்லா எழுதுவதுதான் ரசூல்லாவுடைய சுண்ணத்தே தவிர எழுதுற கல்யாண பத்திரிகையிலும் எழுதணும் போஸ்டர்லையும் எழுதணும் நோட்டீஸ்லையும் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி எழுதுன அனைத்திலும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுத வேண்டும் என்ற அடிப்படையே ரசூல் செல்லா அரசு நமக்கு சொல்லித்தரவே இல்லை போடணும் மார்க்கத்தின் சுண்ணத்து என்ற ஒரு வகையில் வராது ஆனால் எந்த காரியத்தை சொன்னாலும் விஸ்மில்லான்னு வாயினால சொல்லணும் இருக்கிறது எந்த காரியத்தை செஞ்சாலும் சாப்பிட்டாலும் குடிச்சாலும் எழுதினாலும் ஒரு ஒரு போஸ்டரே கொஞ்சம் ஆர்டர் கொடுத்தாலும் பிசுமில்லான்னு கொடுத்துட்டு வர வேண்டியதான் பிசுமில்லாவ சொல்லி ஒரு காரியத்தை தோக்கணும் இருக்கே தவிர இதுல பிசுமில்லா அல்லாவின் பெயரால் போடணுமா அப்படி மார்க்கத்தினுடைய ஒரு சுண்ணத்தான் கேட்டா அது சுன்னத்து கிடையாது இதை வழங்கிக்கிறோம் கடிதத்து ரசூல் செல்லா அலை அவர்கள் கடிதம் இல்லாத வேற ஒரு இடத்துல என்ன செய்யல பிசுமில்லா போட்டதாக நமக்கு வரவே இல்லை மட்டும்தான் என்ன வந்திருக்குது கடிதம் இல்லாத ஒரு இடத்தில் பிஸ்மில்லா என்று சொன்னால் ஒரு சூறாவுக்கும் வித்தியாசம் இடத்துல பிஸ்மில்லா வரும் அது கூட அவங்களா போட்டுக்கிட்டது கிடையாது அல்லாதான் துவக்கத்தில் பிஸ்மில்லா வைக்க சொன்னா அப்படி என்ன இருக்குது அதுக்கு ஆதாரம் இருக்கிறது இந்த அடிப்படையில் பிஸ்மில்லா என்பதையோ அல்லது அல்லாவின் திருப்பெயரால் என்பதையோ போஸ்டர்ல நோட்டீஸ்ல போடணும் என்பத ஒரு சுண்ணத்து என்ற அளவுக்கதை கொண்டு வந்தோமையானால் அது தவிர்க்க வேண்டிய விஷயம்